அனைவருக்கும் வணக்கங்க. AADHI BAIRAVAR MANTRA channel பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசியோடு வரவேற்கின்றோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஒரு அழைப்பு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, கருமாரி அம்மனுடைய சக்தி வாய்ந்த ஒரு அழைப்பு மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம AADHI BAIRAVAR MANTRA channel பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அழைப்பு மந்திரத்தை பொறுத்த மட்டிலும் எந்த முறையில் நாம் கையாளணும் அப்படின்ற விஷயத்தை முதல்ல நான் சொல்லிடுறேன். கருமாரியம்மனுடைய இந்த அழைப்பு மந்திரம், அதாவது மாரியம்மனுடைய அழைப்பு மந்திரம், இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையான முறையில் வந்துட்டு சித்தி வந்து சீக்கிரமாக ஆகக்கூடிய ஒரு மந்திரம். எல்லா நபர்களுமே பயன்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இந்த மந்திரமானது அமையும். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலான லைஃப்பில் இருக்கக்கூடிய நபர்களும் இந்த மந்திரத்தை சித்தி செய்ய முடியும். அதன் மூலியமாக இந்த அன்னையினுடைய அருள் அனுகிரகத்தை கண்டிப்பாக வந்துட்டு பெற முடியும். இந்த மந்திரம் நம்ம எப்படி சித்தி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கருமாரி அம்மனுடைய, அதாவது மாரியம்மனுடைய எதனாவது ஒரு மந்திரமானதை நீங்கள் கண்டிப்பாக சித்தி பண்ணி வச்சுருக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அழைப்பு மந்திரம் அப்படின்றதுனால இதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். கருமாரியம்மனை வழிபடுறவங்களும் அந்த தெய்வத்துடைய மந்திர முறைகளை சித்தி செய்வதற்கு ரொம்ப எளிமையாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இருக்கும். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், அப்படி நீங்கள் சித்தி செய்யும் பொழுது இந்த மந்திரம் உங்களுக்கு துணையாகவும் இருக்கும். அதுபோல் இந்த மந்திரத்தின் மூலிமா, இந்த அழைப்பின் மூலியமாக எந்த வகையில் உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த துஷ்ட சக்தி இல்லை துஷ்ட ஆற்றல் வந்து இருக்குது அப்படின்னா அதை வந்து இந்த அழைப்பு மந்திரத்தை கொண்டு நீங்கள் நிவர்த்தி பண்ண முடியும். அதில் விபூதி பிடிச்சி கொடுத்தோ இல்லை ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மாதிரியான பரிகாரங்கள் வந்து செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரியான பரிகாரங்கள் எந்த விஷயத்துக்காக செஞ்சாலும் சரி, இந்த மந்திரத்தை பயன்படுத்தி செஞ்சீங்க அப்படின்னாக்கா விரைவிலே வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்கள் கட்டாயம் ஒரு 508 உரு வர வரைக்கும் நீங்கள் சித்தி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையானது தான். 508 உரு நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்பாக வெத்திலை பாக்கு பழம் படையலெல்லாம் வச்சு, சுத்த படையல் தான் வைக்கணும். படையல் வச்சு வரக்கூடிய பௌர்ணமி நாளோ அல்லது அமாவாசை நாட்கள்லேயோ இந்த மந்திரத்தை நீங்கள் 508 ஊரு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மந்திரமானது சித்தியாயிரும். அதன் பிற்பாடு நீங்கள் இந்த மந்திரத்தை கொண்டு துஷ்ட சக்திகளை வந்து விரட்டி விடுறது, இல்லை ஒருத்தருக்கு வந்து கெட்ட நேரம் இருந்தாலோ இல்லை வேறு எதனா ஆபத்துகள், கண்டங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடியது அந்த மாதிரி வந்துட்டு அமையும். இப்போ வந்து இந்த மந்திரத்தை வந்து பார்க்கலாம். ஓம் ஆதியுமை ஆனவளே, ஆதிசக்தி கருமாரி, உருவாய் அருவாய் வந்தருளும் உத்தமியே, ஊர்காக்கும் மாரி, வான்முகில் வளாது பெய்ய அருளும் கருமாரி, என் நாவினில் நின்று நல்வாக்கு தந்திடுவாய் மகாமாரி, அழைக்கின்றேன் வாவா. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாரியம்மனுடைய ஒரு அழைப்பு மந்திரம். இதை கண்டிப்பாக எளிமையான முறையில் சித்தி பண்ணலாம். நார்மலான லைஃப்பில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த மந்திரத்தை சித்தி பண்ணலாம். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம. ஓம் சிவாய நம.